மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்தித்ததாக தகவல் வெளியான நிலையில் அது சார்ந்த சில விளக்கங்களை நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அது குறித்து அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
சந்திப்பு சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்லை தயக்கமா சொல்லுவேன்.
ம் ம் ம்
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஓகேண்ணே.
சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
இப்போ இல்ல, ரஜினிகாந்த் அவங்க சந்திச்ச பிறகு நீங்க சொன்ன
தம்பி ரஜினி ரஜினி என்ன பிஜேபி அவரு எதையாவது பேசிட்டு கூடாது.
இல்லண்ணே.
அவரை நான் அன்பு நிமித்தமா மரியாதை நிமித்தமா சந்திச்சேன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
ஒவ்வொன்றையும் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்.
நேற்று நீங்க தான் சொல்றீங்க வேட்பாளர் வேதாரண்யத்துல போடுறாரு அப்படின்னு.
ஆமா,
அப்ப நான் போட்டியிட போறது தனிச்சு போட்டியிடுன்னு தெரியுது.
தனிச்சு போட்டிடு.
கூட்டணி வைக்கிறவன் நான் ஏன் வேட்பாளர் அறிவிக்கிறேன்?
ம் ம் ம்.
ஒருத்தரை சொல்லியிருக்கீங்க, ஆனா அறுபது பேரை களத்தில் விட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எஸ், வேலை செய்கிறாங்க.
சின்னத்துக்காக காத்திருக்கேன். சின்ன வந்தவொடனே தீவிரப்படுத்திடுவேன். என்னுடைய கனவை இன்னொருவர் கைகளில் வச்சு நிறைவேற்ற முடியாது. என்னுடைய பயணம் வந்து என்னுடைய கால்களை நம்பி தான் இருக்கணும். அடுத்தவர் கால்களை நம்பி அடுத்தவர் தோள்களையும் நம்பி பயணம் இருந்தால் என்னுடைய இலக்கை நோக்கி அவர் போக மாட்டார். எனக்கு எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றம் என்னுடைய கனவு இல்லை.
இல்ல நீங்க.
எனக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்னுடைய கனவு. அப்படிங்கும்போது எனக்கு வந்து என் மொழியிலிருந்து